அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிளாஸ்டிக்கில் உள்ள ஒரு ரப்பர் ஸ்டாண்டு. இது பிளாஸ்டிக் ஸ்டாண்டு. அது எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இது மாதிரி ஒரு நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வாங்கியிருக்கிறோம். ஒரு ஒரு பிளேட் வந்து குறைஞ்சது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்கும். அதை வாங்கி வச்சுட்டு அது எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குது அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது முக்கால் இன்ச்சு பைப்பு. இந்த மாதிரி பிவிசி பைப்பு அல்லது எலக்ட்ரிக்கல் பைப்பை வாங்கிக்கோங்க. வாங்கி கட் பண்ணுங்க. ஒரே அளவாக கட் பண்ணணும். அதுக்காக நான் ஒரு மிஷின் வச்சுருக்கோம். அந்த மிஷின் வச்சு கட் பண்ணுறோம். இல்லைன்னா நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஆஷா பிளேட் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிவிடுங்க. அந்த பைப்பை முக்கால் இன்ச்சு பைப்பை வாங்கி கட் பண்ணிவிட்டு அது பாருங்கள், அந்த அளவுக்காக ஒரே அளவு வர்றதுக்காக கீழே ஒரு பைப் வச்சு இந்த பைப்பை அதில் சொல்லிவிட்டு அந்த கட்டிங் மிஷின் இருக்குது, பைப்பு கட்டு ப கட் பண்ணுற மிஷினை அதை வச்சு நாங்கள் கட் பண்ணிடுறோம். இதை கட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. அழகாக கட் பண்ணுது. இந்த மிஷின் கூட ரொம்ப அருமையான மிஷினாக இருக்குது. ஈவனாக இருக்குது. முன்ன பின்ன போகாது, சைடில் போகாது, கிராஸ் ஆகாது. கரெக்டாக ஈவனாக அந்த ரவுண்டாக கட் பண்ணுறது. கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருங்க. பைப் வச்சுட்டு அந்த பிளேட் இருக்கு இல்லையா, அந்த இது ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நாலு இப்போ இந்த ரப்பர் அந்த ஷீட்டை நாலு ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்தில் அந்த பைப்பை சொருகிடுறோம். நமக்கு எந்த அளவுக்கு வெயிட்டு தாங்குமோ அந்த அளவுக்கு பைப்பை வச்சு சொருகிடுங்க. ஒரு ஷீட்டுக்கு நாங்கள் ஆறு ஆறு வச்சுருக்கோம். ஆறு ஆறு பைப்பு வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். சொருகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அந்த குரோ பேக்கு அல்லது நம்ம வச்சுருக்க அந்த பூச்செடிகள், அது காய்கறி தொட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அது மேலே தூக்கி வச்சுருங்க. இது எதுக்காகன்னு சொன்னால், நமக்கு மழை பெய்யுதுன்னா நம்ம மாடி மொட்டை மாடி அல்லது மற்ற நம்ம வைக்கும்போது கீழே தண்ணி தேங்காது, அசிங்கமாகாது. நம்ம தண்ணி அது பாட்டுக்கு போயிடும். பார்க்குறது அழகாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இது பாருங்கள், நாங்கள் நாலு அந்த ஸ்டாண்டு பிளாஸ்டிக் ஸ்டாண்ட் நாலு ஜாயின் பண்ணி அதில் தொட்டி வைக்கிறோம். இது எல்லாமே க்ரோ பேக் தான். பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஆறு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நாங்கள் இன்னும் விதை போடலை, இப்போ தான் தொட்டி வச்சுருக்கோம். விதை போட்டு அதுக்கப்புறம் அது முளைக்கும் போது திருப்பி நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுவேன். இது பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அதுக்கு மேலே ஒரு மாடி இருக்குது, அதில் ஒரு ரெண்டு மூணு பேக் வச்சுருக்குறோம். இது வந்து கொஞ்சம் பெருசு, பெரிய பேக் மரங்கள்லாம் வைக்கிறதுக்கு. கீழே பாருங்கள், அது மாதிரி இந்த பைப்பை கட் பண்ண பைப்பை சொருவிடணும். சொருவிட்டு திருப்பி வைப்பேன். அதை திருப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய பேக் இது, அதனால தான் ரெண்டு இப்படி கிராஸாக ஜாயின் பண்ணி அதை வச்சுருக்குறோம். இப்போ அந்த பேக்கை வச்சுட்டு அதில் ஒரு முருங்கை மரம் நல்ல பெருசாக வளர்ந்துருந்துச்சு, அதை கொண்டாந்து அதில் வச்சுட்டோம். அது பாருங்கள், நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. மழை பெஞ்சுனாக்கா நமக்கு மற்ற வந்து மொட்டை மாடி எந்த வகையிலும் நமக்கு பாதிப்பு இருக்காது. தண்ணி அது பாட்டு கீழே போயிடும், டஸ்ட்டு தங்காது, பெருக்கி விடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஸ்டாண்டர்ட் தயார் பண்ணி அதில் பாருங்கள், அந்த சின்ன சின்ன செடிகள் செடி வச்சுருக்குறோம். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.